நம்ம தப்பு செஞ்சிட்டோம், அதனால இப்படி வருதுன்னு நினைக்கலாம். தவறு இல்லாத மேல குற்றச்சாட்டு சொல்றது, பழி சொல்றதுன்னா கஷ்டமான ஒன்றும் இல்லை.
லைட்டாக செல்லை தூக்கு மேலே.
திரும்ப திருப்பி இல்லை இல்லை திரும்பி திருப்பி கேள்விகளை கேட்கறது, கேட்கறது பதில் சொல்லக்கூடாது.
தேவையில்லாத வதந்தி பரப்பாதுன்னு சொல்றீங்க.
இது உட்கட்சி பிரச்சனை.
லைட்டாக மேலே தூக்கு
நீங்கள் கேட்குற கேள்வினால சிலது எங்களுக்கு வேதனைப்பட்டாலும் கூட நான் உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாகவும் ரொம்ப மனசுள்ளோடு சொல்றது என்னன்னா, என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட என் மனசு, என் மனசாட்சி என்ன சொல்லுதுன்னா, நான் உண்மையா இருக்கணும்.
பாலா, லைட்டாக
சார், ஒரு ஒரு சார் ஒரு விஷயம் சார், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டணும் சார். அதன் பொதுக்குழுல தான் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க.
லைட்டாக லைட்டாக பின்னாடி வேணா வாண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டி தலைவர் தேர்ந்தெடுத்து மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு.
யாரா நான் ஃபோன் லைட்டாக எடுங்க.
உங்க பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட விதிகளின்படி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்போது தலைவரா தலைவர் இல்லையா? மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு.
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அவர் ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் இல்லை. இந்த நாற்பத்தஞ்சு வருஷமா மருத்துவரையா கூட இந்த இயக்கத்தில் இருக்கிறோம். எங்கள் சின்னையா வந்த பின்னாடி அவர் கூட சேர்ந்து செயல்பட்டு இருக்கிறோம்.
லைட்டாக மேலே தூக்கு, மேலே மேலே செல்லு செல்லு லைட்டாக
நான் என்ன நினைக்கிறேன்னா, உண்மையா இருக்கணும், மனசாட்சிப்படி செயல்படணும் அப்படின்னு.
சார் இருபத்தாறு தைலாபுரத்துலேருந்து இவர் ஜி கே மணின்னு போட்டுக்கோங்க.
அதனால என்னுடைய விருப்பமும் ஆசையும் மீண்டும் எங்கள் மருத்துவரையா அவர்களும் சென்னையா அன்புமணி அவர்களும் ஒன்றா சேரணும், அவங்க மீண்டும் கட்சியை பலமாக கொண்டு போகணுங்கிறது என்னுடைய தனியாத ஆசை, உள்ளார்ந்த ஆசை.
சரி.
அந்த வேதனையில தான் ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகள் எங்களுக்கு வேதனை அளிக்கிறதாக இருக்கு. இது நான் மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில இன்னைக்கு இருக்கிற பொறுப்பாளர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள், அல்லது பொறுப்புலேயே இல்லாமல் கிராமத்துல சாதாரண
என்ன தள்ளாதீங்க
தொண்டர்.
தொண்டராக அவங்க நினைக்கிறதெல்லாம் கூட, ஐயோ
பாலாண்ணா, லைட்டாக பாலாண்ணா டிஸ்பிளே
ம்.
எங்க ஐயாவை சின்னையா
தெரியல.
லைட்டாக பின்னாடி வாங்க
எப்ப சந்திப்பாங்க,
ம் லைட்டாக பின்னாடி வந்தனாக்கா
முன்னா சார், லைட்டாக பின்னாடி வாங்க.
அவங்க சந்திக்க மாட்டாங்களான்னு அவ்வளோ ஏக்கத்துலையும் கண்ணீர் விட்டு அழுகிறவங்களும் பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
நீயும் எடுத்துக்கலாம், நாமளும் எடுக்கலாம்.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா நினைக்கிறதுன்னு தான் சேரணுங்கிறது தான் தினமும் வந்து வந்து மருத்துவரையா வர்றப்போலாம் அதான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்கள் இதை சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன். எங்கள் மருத்துவரையா கோவப்படுவார் என் மேலே. அன்னைக்கு வியாழக்கிழமை உங்கள் சந்திப்பில் கூட வியாழக்கிழமை சந்திப்பாருன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. அவங்க கேள்வி கேட்டாங்க, சந்திக்கிறேன்னு சொன்னாங்க. அன்னைக்கே வந்து சந்திக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனோம். சந்திச்சா ஏதாவது செய்தி கே கேட்பாங்க, சொல்லுங்க, சொல்லக்கூடாது, வேணான்னு சொல்லிட்டு போனோம். சந்திச்சாரு, அன்னைக்கு பெரிய செய்தியாயிடுச்சு. அதனுடைய தொடர் நிகழ்வுகள் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கு.
அண்ணா
ஒன்று சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருக்கணுங்கிறத நினைக்கிறேன்.
நான் லைட்டாக லைட்டாக
எங்கள் கட்சிக்காரங்க எல்லாரும் அதுதான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒன்று ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற என்னென்னா, எங்கள் ஐயா சின்னையா ரெண்டு பேரும் சந்திக்கணும், முயற்சி எடுக்கணும். தினமும் சந்திக்கிறப்பெல்லாம் ஐயா கிட்ட வருத்தம்
ஒரு இன்ச்சு பின்னாடி வர
என்ன
ம்
மாட்டேன் நீ தான் அப்படியே க்ளோஸ் வச்சுட்டு பின்னாடி இருந்து எடுத்தனாக்கா எல்லாரும் நமக்கு தெரியும்.
மாநாட்டு நான் அவர்கிட்ட நேரில் பேச தொலைபேசியிலையும் பேசிட்டு இருக்கிறேன். நேற்று ஒரு நாள் தான் பேசலை, ரெண்டு நாள் வரைக்கும் ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு நாளைக்கு அவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஒரு இன்ச்சு பின்னாடி வரல.
ஒரு சுமூகமாக சூழ்நிலை வர்ற மாதிரி சொல்கிறாங்க, இன்னும் வரல. இடையில பல பல நெருக்கடிகள் எவ்வளோ வர்றது ரொம்ப கஷ்டமாக வேதனையாக இருக்குது. இப்போது ஊடகங்களில் சில வார ஏடுகளில் அல்லது சமூக ஊடகங்களில் எங்கள் க கட்சிக்காரங்களே கூட சில பேர் செய்திகளை பதிவிடுறாங்க.
லைட்டாக பாலாண்ணா லைட்டாக தூக்குங்க. ஆ.
என்ன பதிவிடுறாங்கன்னா, ஜி கே மணி இந்த விரிசலுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி என்னால் தாங்கி அதுக்காக ஒன்றும் மனுஷனாக பிறந்தேன். நான் அப்படிப்பட்ட மனுஷனும் இல்லை. நான்லாம் ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்து இந்த பொறுப்புக்கு வந்தேன். அப்படிலாம் பதவிக்கு பணத்துக்கு இது பிரிவினைன்னா நான் இருக்க வேண்டிய இடம் எங்கே இருந்திருக்கேன். அப்படிலாம் போகலையே. ஜி கே மணி கட்சி விட்டு போக போகிறான், என்ன இதெல்லாம் யார் சொல்கிறது, எப்படி பேசுறது, யாரும் கனவுல கூட நினைக்க முடியாது. எனக்கு கண்ணீர் நான் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். அந்த செய்தியை எங்கள் உதவியாளர் காட்டிட்டு ரொம்ப கண்ணீர் விட்டு அழுது நான். இதெல்லாம் போய் எல்லாரும் சொ சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இப்போது நான் தூங்கி எந்திரிச்ச உடனே, தினமும் ஒரு நாள் இல்லை, தூங்கி எந்திரிச்ச உடனே எங்கள் ஐயாவும் எங்கள் ஐயாவினுடைய மனைவி துணைவியார் அந்த அம்மாவை தான் நினைப்பேன்.
சரி, அப்படி போயிடலாமாக்கா?
அடுத்தது எங்கள் ஐயாவையும் எங்கள் அப்பாவையும் என்னை பெற்ற தாயை நினைப்பேன், என் குடும்பத்தை நினைப்பேன்.
லைட்டாக பின்னாடி வாங்க.
அடுத்தது என்ன நினைப்பேன், என் கட்சியை நினைப்பேன். அடுத்தது இன்னைக்கு நல்லதே நினைக்கணும், இன்னைக்கு நல்லதே செய்யணும், இன்னைக்கு நல்லதே நடக்கணும், யாருக்கும் கெடுதல் செய்யாத மனசு இருக்கணும்னு நினச்சிட்டு அப்படி தியானம் பண்ணிட்டு தான் படுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இவ்வளோ நாளாக உழைக்கிறது எங்கள் ஐயாவுக்கும் தெரியும், சென்னை அன்புமணிக்கும் தெரியும், எங்கள் கட்சிக்காரங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்டவனை போய் இப்படியெல்லாம் சொல்கிறது ஒரு சட்டமன்றத்தில் ஒரு மூத்த அனுபவம் உள்ளவர். சட்டமன்ற நிகழ்வுகளை பற்றி கொச்சப்படுத்துறது, சட்டமன்றத்தில் எவ்வளோ சாதித்தேன். இன்னைக்கு நுழைவுத் தேர்வு ரத்துன்னா எப்படி வந்துச்சு? மருத்துவரையா கொள்கை. இன்னைக்கு சமச்சீர் கல்வின்னு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வந்துச்சு மருத்துவரையின் கொள்கை. அதில் யார் காரணமாக இருந்தாங்க?
தூக்கா தூக்காதாண்ணா தூக்காதாண்ணா.
தமிழ்நாட்டில் சுயநிதி கல்லூரிகள் தான் துவங்கப்பட்டது, இடையில இல்லை. அது சட்டமன்றத்தில் பேசி சட்டமாக்குனது யாரு? லாட்ரி சீட்டு ஒழுக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தது? இன்னொன்று சொல்கிறேன், ரொம்ப அடக்கத்தோட நாகரிகமாக சொல்கிறேன். நான் எல்லா செயலுக்கும் எங்கள் மருத்துவரையாக தான் காரணம். அதுக்கு பிறகு சென்னை அன்புமணி சொல்கிறத கேட்டு சட்டமன்றத்துலையும் பேசுவோம், வெளியிலையும் செயல்படுவோம். இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு தமிழ்நாடு முழுக்க வன்னியர்களுக்கு பேசப்படும். இது வன்னியர்களுடைய உரிமை. அதே நேரத்தில் எல்லாரும் நீங்கள் சட்டமன்ற நிகழ்வுல பார்த்துருப்பீங்க, இந்த பத்து புள்ளி அஞ்சு சட்டமாகறதுக்கு இந்த ஜி கே மணி எடுத்த முயற்சி, பட்ட கஷ்டம், சட்டமாக்குற நாளுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிறத வெளியில சொல்ல முடியாது.
கீழே கேமரா கீழே வச்சா
என் மருத்துவ தெரியும், சென்னை அன்புமணிக்கு தெரியும், அன்னைக்கு என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு இந்த ஜி கே மணி என்ன பாடுபட்டா நடந்தது என்ன முடிச்சுட்டு வந்த உடனே மருத்துவரையும் அவ்வளோ சந்தோஷப்பட்டார்.
ஏய் சைடில்
இந்த மணி அவ்வளோ பண்ணிட்டீங்க நீங்கள், இது ஒரு அன்னைக்கு நடந்த சம்பவங்களை ஒரு கையேடா வெளியிடுங்க, எழுதுங்க, நான் வெளியிடுறேன், இது நாளைக்கு வரலாறு தெரியும்னாரு. எங்கள் ஐயாட்ட சொன்ன, ஐயா நான் இல்லை, எல்லாம் நீங்கள் தான் காரணம். நான் எழுதுன்னா உங்கள் பேர் வர இல்லை, நீங்கள் தான், நான் தான் மணி காரணம், போய் செஞ்சது யாருன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் உங்களை செஞ்சுட்டு நம்ம அடக்கத்தோடு இருந்துட்டு நான் தலைவராக இருந்த நேரத்துலையும் சரி, இப்போது என்னைக்கும் கொடியேற்ற போவோம், நிகழ்ச்சிகளுக்கு போவோம்.
அண்ணா ஏற்றினே இருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்?
முந்தா நாள் கூட நீங்கள் பார்த்தீங்க, நீங்களும் பார்த்தீங்க, ஜிகேஎம் வாழ்க சொல்லாத அப்படின்னு சொன்னான்.
இல்லைண்ணா அண்ணா ஃபுல் ஆடியோ
எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் ஜிகேஎம் வாழ்கன்னு சொன்னால் சொல்லாதே, ஐயாவின் வாழ்கன்னு சொல்லு, எங்கள் சென்னை அன்புமணி வாழ்கன்னு சொல்லுன்னு தான் சொல்லணும்.
full audio full audio mic mic போடலாண்ணா, மைக்கு போடலாண்ணா,
தவிர என்னை பற்றினா ரொம்ப அடக்கமாக. இது என்கிட்ட இருக்கிற பெரிய குறை. ஒரு அரசியலில் இருக்கிறவங்க தன்னை பற்றி விளம்பரப்படுத்திக்கிறது, பந்தா பண்ணிக்கிறதெல்லாம் இயல்பு.
இல்லை மைக் போடலாம். நான்
நான் அப்படிலாம் இருக்கக்கூடாது.
இதை சொல்கிறேண்ணா, அவங்கள்ட்ட ஃபோன் பேச, அவங்க ஃபோன் அடிக்க சொல்லுங்கண்ணா, அவனுக்கு ஃபோன் அடிக்க சொல்லுங்க.
இருக்கிற இடத்துல அடக்கமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நம்மளால் முடிஞ்சதை மக்களுக்கு சேவை செய்யணும். ஜி கே மணி இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இருக்கலாம், இல்லாத போகலாம். ஆனால் உயிர் போகிற வரைக்கும் சரியாக வாழ்ந்துட்டு போகலான்னு மனசாட்சி சொல்லணும். சாக போகிற நேரத்தில் நம்ம சரியாக வாழ்ந்தணும். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மேலே அப்படிலாம் கொச்சப்படுத்துறது, அவதூறுபடுத்துறது நல்லதில்லை. அப்படி என்ன அவதூறுபடுத்துறதுனால அவங்களுக்கு சந்தோஷம்னா மகிழ்ச்சி, நான் அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும், வாழ்த்து தான் சொல்லணும், இல்லைங்களா? அதனால் என் ஆசை எல்லாம் முழுக்க முழுக்க என் ஆசை மட்டும் இல்லை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர், சாதாரண தொண்டருடைய ஆசையெல்லாம் எங்கள் ஐயாவும் சென்னை அன்புமணியும் சீக்கிரம் சந்திக்கணும், பேசணும் அப்படிங்கிற ஆசை தான் இருக்குதே தவிர வேற என்ன யாருக்கும் கிடையாது. அப்படி ஒன்றா சந்திச்சிட்டாங்கன்னா எங்கள் இயக்கம் வீறு கொண்டு எழும், சாதாரணமாக இல்லை. முன்பு இருந்த நிலையை விட இது ஒரு சோதனை காலமாக இருக்கலாம். எப்பவுமே ஒரு சோதனை வந்து மீண்டுருச்சுன்னா அது வேகமாக தான் வளரும். செடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அப்படி சந்திக்கணும்னு ஆசையோடு இருக்கிற சந்திச்சுட்டாங்கன்னா அது மிகப்பெரிய வளர்ச்சி, தேர்தலில் பெரிய வெற்றியை கொடுக்குற நம்பிக்கையோடு தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, ஊடகத்தில் கூட வந்துச்சு, பொறுப்பாளர் மாற்றிட்டாங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்க.
அப்படின்னா வர சொல்லுவாங்க.
சொன்னா எங்கள் ஐயா கோவப்படுவார்.
இருங்க, எல்லாம் போட்டோ ஒன்றா போடணும் இருங்க.
இல்லை இல்லை கோவப்படுவார். பொறுப்பாளர் மாற்றவே கூடாதுன்னு சொல்லி நேற்றுக்கு வரைக்கும்
சார் அங்கே வந்துருங்க சார்.
அப்புறம் எப்படிங்க
அடம் பிடிச்சிக்கிட்டு அவர்கிட்ட வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறவங்க
இப்போ இருங்க பார்ப்போம், போட்டோ எல்லாம் எல்லாம் லோகம் ஒன்றா போடணும் இருங்க.
அதுதான் அப்படி சார், அங்கே வந்துருங்க
எந்த பொறுப்பாளர்களையும் மாற்றக்கூடாது, இருக்கட்டுங்க ஏன் பொறுங்க ஏன் அவசரப்படாதீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட ரொம்ப வற்புறுத்திட்டு இருக்கிறேன்.
அண்ணா லீடு போடுங்க.
சார், அங்கே வந்துருங்க சார்.
அப்புறம் அவர் எடுக்கிற முடிவு போகணும்னு ஆசைப்படல. ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலாக நிற்கிறேன்னு நினைச்சேன். அப்புறம்லாம் நான் நிற்கக்கூடாதுன்னு ஐயா தான் பிடிச்சி வற்புறுத்தி நிறுத்தி வைப்பார். எங்கள் சென்னை அன்புமணியும் சொல்லுவார். அப்படி இருக்கிறப்போ எங்களை குறை சொல்லுது. இப்போ மீண்டும் திரும்ப சொல்கிறேன், இந்த ஜி கே மணியினுடைய ஆழமான மனதினுடைய ஆசையும் விருப்பமும் என்னென்னா, எங்கள் ஐயாவும் சென்னை அன்புமணியும் சீக்கிரம் சந்திக்கணும்.
சந்திச்சாங்க, நல்ல முடிவுன்னா அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளில் இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளரும் தொண்டனுடைய ஆசையும் ஐயாவும் மருத்துவர் சின்னையா அன்புமணியும் சந்திக்கணும்.
மேலே மேலே மேலே
அப்படி சந்திச்சிட்டாங்கனாவே எல்லாம் எழு எம்பி எம்பி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோ உற்சாகமாக இருப்பாங்க. அந்த நேரம் வரும்னு தான் எதிர்பார்த்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறீங்க, பொறுப்பாளர்களை மாற்றினது. நான் உண்மையை சொல்கிறேன், இந்த செய்தி கேட்டால் உள்ளே போய் என் மேலே கோவப்படுவார், சத்தம் போடுவார். பொறுப்பாளர் நேத்திக்கு வரைக்கும் எந்த பொறுப்பாளரும் மாற்றாதீங்க மாற்றாதீங்க மாற்றாதீங்கன்னு ரொம்ப வற்புறுத்தி சொன்னேன். கஷ்டப்பட்டுக்கிட்டு இது மாற்ற மாற்றுறதால என்ன தீர்வு வரப்போகுது? அவருடைய முடிவு இருந்துச்சு, எடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஐயா, பெரியவர் பெரியவர் மாத்துறாரு, அதை சின்னவர் வந்து அதை வந்து ம மறுக்கிறாரு இல்லைன்னு சொல்லிட்டு இதை.
இல்லை, இது இதெல்லாம் சரியாகணுங்கிறது தான் எங்கள் ஆசை. அதுக்குண்டான முயற்சியில் தான் இருக்கிறோம்
பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கீங்களா ஐயாக்களையும் சின்ன ஐயாக்களையும்?
தொடர்ந்து. இப்போ போனால் கூட ஐயா கிட்ட அதுதான் பேசுவேன்.
இல்லை, அவர்களை இப்போ சின்ன ஐயாக்களை பேசுனீங்களா?
அவர்கிட்டையும் தொடர் நேற்றுக்கு ஒரு நாள் தான் பேசலை.
ஆ.
நேற்று முதல் நாள் இரவு மூணு நாலு முறை பேசணும். தொலைபேசியில் பேசிகிட்டே இருக்கிறேன். நான் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னப்போ வர்றது ஃபோன்லேயே கூட சொல்லுங்கன்னு சொன்னார். இதெல்லாம் உள்ளே நடக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் அதிகமாக சொல்லக்கூடாது, உட்கட்சி பிரச்சனை, வெளியில் சொல்கிறது நல்லா இருக்காது. அதனால் ஊடகத்தில் சமூக ஊடகத்துலேயும் சரி, ஒரு சில நாள ஏ ஏடுகளில் கூட என்னை பற்றி அவதூறாக செய்தி வருது. அதெல்லாம் நல்லதில்லை, நல்ல செய்தி இல்லை. எப்படி மனசாட்சிக்கு விரோதமாக எழுதுறாங்கன்னு தெரியல. அதை நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ரூமில் உட்காந்து கண்ணீர் வடிச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த செய்தியை பார்த்துட்டு, எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு. ஆனால் இந்த ஜி கே மணியை அவமானப்படுத்தி கொச்சப்படுத்தி எழுதுறது அவங்களுக்கு குறையும் சொல்லல. அவங்களுக்கு பொறுப்புலேருந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லி நேத்திக்கு வரைக்கும் எங்கள் ஐயா கிட்ட சண்டை போட்ட வற்புறுத்தினவன் நான் தான். இது என் மனசாட்சி சொல்லுது. இதை இப்போ போனால் உள்ளே திட்டுவார், இந்த செய்தி தெரிஞ்சால் ஏன் உள்ளே நடக்கிறதெல்லாம் வெளியில் சொன்னீங்கன்னு திட்டுவார். இதெல்லாம் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். ஒரு பொறுப்பாளர் கூட மாற்ற வேண்டாங்க ஏன், தயவு செய்து கொஞ்சம் பொறுங்கய்யா பொறுங்கய்யா பொறுங்கய்யா, அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறேன். அவர் மன உளைச்சல் வேதனையெல்லாம் என்கிட்ட கொட்டுறாரு. இவ்வளோ மன உளைச்சல் இருக்குது, இவ்வளோ வேதனை இருக்குது, எப்படி என்ன தாங்கிக்க சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கொட்டுறாரு. இருந்தாலும் பொறுங்க, சகிச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். காலையில் ஒரு ரெண்டு மூணு ஃபோன் வந்துச்சு. ரொம்ப முக்கியமானவங்க அவங்கெல்லாம், பெரிய ஆளுங்க, அரசியலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க. மணி சார், உங்கள் மேலே ரொம்ப கல்லடிப்படுது, எப்படி தான் தாங்குறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, காய்ச்ச மரம் கல்லடி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லடி நிறைய பட்டால் உதிர்ந்து போயிருப்பாங்கன்னு சொன்னேன் நான். காய்ச்ச மரத்து மேலே கல்லடி படணும்னு சொன்னாங்க. அப்படி கல்லடி அதிகமாக பட்டால் உதிர்ந்து போயிடுமே அப்படி. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் மனவேதனை? இன்னொரு உண்மையை சொல்லிட்டுங்களா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. எங்கள் ஐயா கிட்ட ஒரு முறை இல்லை, பல முறை சொல்லிட்டேன். ஐயா, எனக்கு இருக்கிற வேதனை மன உளைச்சல்லாம் உங்ககிட்ட குமுறேன், கோவப்படாதீங்கன்னு ரொம்ப கோபமாகவும் சொன்னேன். நான் ரெண்டு முடிவு எடுத்திருக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு என் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடணும்.
யாருக்கும் கண்ணால் படக்கூடாது, உங்களுக்கும் படக்கூடாது, எங்கள் கட்சிக்காரங்களும் குடும்பத்துக்கு யாரும் படாமல் ஓடி போயிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முடிவுங்கிற நிலையில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன் எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பேசுவோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலாமா? ஒரு ஊடகத்தில் சொல்லக்கூடிய செய்தி அது. எவ்வளோ வேதனை இருந்தால் நான் இதெல்லாம் சொல்லுவேன்.
என்ன பண்ண முடிக்க முடியல.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்கள் கட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்றும் ஐயோ வேதனையாக இருக்குதே, இது சரி ஒன்று. உடனே எங்கள் மருத்துவர் சொன்னதை வாபஸ் வாங்கணும், சொன்னதை வாபஸ் வாங்கன்னாரு. எப்படி வாபஸ் வாங்க மாட்டேன், நீங்கள் சரியாகுங்க முதல்ல அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுருக்கோம்.
ஐயா இப்ப இந்த இப்ப இந்த ஐயா இப்ப இந்த உட்கட்சி விவகாரங்கள், இப்ப இந்த இப்ப இந்த மாதிரியான இந்த இந்த நிகழ்வுகளுக்கு முழுக்கவே வந்து பிஜேபி தான் காரணம்
நடக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
பின்னாடி இருந்து எங்க?
அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பிரிவினைக்கு அல்லது பிரச்சனைக்கு ஜி கே மணி காரணம்னு சொல்கிறது அல்லது மற்றவங்க காரணம்னு சொல்கிறது, இன்னொரு அரசியல் கட்சி காரணம்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? சரியாக இருக்கு. ஒன்று, எங்கள் மருத்துவரையை நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக அரசியல் பண்ணவர். அவருக்கு எவ்வளோ விவரமாக இருக்குன்னு விவரம் இல்லாதவரை. அதே நேரத்தில் சென்னை அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைத்தவர், அரசியல் அனுபவம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாராவது சொல்லியே தெரியணும். யார் சொல்லியும் இப்படி பிளவு இல்லை, அதெல்லாம் காரணம் இல்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழல் சில நிகழ்வுகள் இப்படி நடந்து விட்டது, அதை நிகழக்கூடாது. அதை நிகழ்ந்த நிகழ்வை அந்த நெருக்கடியை தீர்க்கணும், ஒற்றுமைப்படுத்தணுங்கிறது தான் எல்லாருடைய முயற்சியும், தீவிர முயற்சி. அதை நடக்குன்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது தயவுசெய்து ஊடகங்களாக இருக்கிற நண்பர்கள் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதாவது ஒரு பிரிவினைக்கு செய்தி வராமல் மேலும் மேலும் விரிசல் ஏற்படக்கூடாது. இருக்கிறத நெருக்கமாக வர்றதுக்கு உண்டான ஒத்துழைப்பு கொடுங்கன்னு உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கிறேன்.
தலைமை பண்பு இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது இதெல்லாம் சொல்லக்கூடாது. சில நேரத்தில் கோபமாக ஒரு வார்த்தையில் சொல்கிறதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது இல்லையா? ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்கிறாங்கன்னா அதையே பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி செய்தியாகுது. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப வருத்தமாக இருக்குது.